இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
அமித்ஷா வருகையும் அன்புமணி ராமதாசனுடைய பதவி பறிப்பும் அண்ணாமலையினுடைய அசுர வளர்ச்சியும் அசத்திய பாஜகவும், இந்த நான்கு விஷயங்களை தான் விரிவாக பார்க்க போகிறேங்க. அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், இதுவரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு, அன்புமணி ராமதாசனுடைய பதவி எதனால் பறி போச்சு, என்ன காரணங்கள், எல்லா விஷயத்தும் விரிவாக பார்க்கலாங்க. காலையில் ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க, திமுகவுடைய தவறுகளை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக. அதற்காக டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு சூப்பர் கண்டென்ட்டை கொடுத்துட்டாரு ஊடகங்களுக்கு. காலையிலிருந்து இந்த நொடி பொழுது வரைக்கும் பாமக இரண்டாக உடைந்தது, தந்தை மகன் அடிதடி, தலைவரானார் டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செயல் தலைவரானார் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டோ உருட்டோன்னு உருட்டி ஒட்டுமொத்த திமுக தவறுகளையும் மக்கள் மனங்களில் இருந்து அழிக்க பார்க்கின்றார்கள். அப்படி என்னப்பா திமுக ஆட்சியில் வந்து தவறு நடந்து போச்சு, இன்னைக்கு என்ன பெரிய அசம்பாவிதம்லாம் நடந்து போச்சு? சமூக வலைத்தளத்தை பார்த்தவங்களா இருந்தால் இந்த மாதிரி கேட்க மாட்டீங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேனே, ஒரு பட்டியலினத்தை சார்ந்த மாணவி 10ஆம் வகுப்பு பரீட்சை எழுத வருகின்றார்கள். வருகின்ற பொழுது பள்ளியில் பூப்பெழுதி விடுகின்றார்கள். வகுப்பறையில் உட்கார வச்சு பரீட்சை எழுதுனா தீட்டாகி போயிடும்னு சொல்லிவிட்டு அந்த மாணவியை வகுப்பறையை விட்டு வெளியே உட்கார வைத்து பரீட்சை எழுத வச்சிருக்கிறாங்க. இதுதானா சமூக நீதி? அது மட்டும் கிடையாது, ஒரு பெண் எஸ்எஸ்ஐ வந்து பொதுமக்களை கண்டபடி திட்டிவிட்டு இருக்காங்க. அந்த பெண் எஸ்எஸ்ஐயை வந்து வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் கண்டித்து இருக்கின்றார். அப்படி கண்டித்த விஷயங்கள் ஆடியோவாக இன்னைக்கு மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் சரி சமூக வலைத்தளத்திலும் உலா வருகிறது. இதுக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சினிமாக்கார மாதிரி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் விளம்பரம் தேடுறாரு பாருங்க. தப்பு பண்றவங்க என் கண்ணிலிருந்து தப்பிக்க முடியாது தெரியுமா, என்ன மாதிரி யார் வேலை செய்ய முடியும் அப்படின்னு விளம்பரம் தேடுகின்றார் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள். இந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுடைய செயல்பாடுகளை முதலமைச்சரால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஒரு காவல்துறை அதிகாரிக்கு சோசியல் மீடியாவில் என்ன வேலை? ஒரு பெண் எஸ்எஸ்ஐ அவர்கள் தப்பு செஞ்சிட்டாங்கன்னா அது துறை ரீதியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க போறீங்க. அந்த துறை ரீதியாக எடுத்த நடவடிக்கை பதிவு செய்யப்பட்டு அந்த வாய்ஸ் ரெக்கார்டு எப்படி மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு கிடைச்சிது? அட, பெண் எஸ்எஸ்ஐயை பொறுத்த வரைக்கும் தப்பு பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு எதிராக கண்டனங்கள் வலுக்கிறது. உயர் அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா திட்டுறாரு. அப்படி திட்டின விஷயத்தை போய் ஆடியோவாக பதிவு செய்து அவங்க ஊடகத்துக்கு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. பனிஷ்மெண்ட் வாங்கினவன் போயிட்டு நான் பத்தியா பனிஷ்மெண்ட் வாங்கிட்டேன் அப்படின்னு பெருமையாக பேசுவானா? ஆனால் இந்த மாதிரி ஆடியோக்கள் யாருடைய ஒத்துழைப்புடன் வெளிவருது?
அருண்குமார் அவர்களுடைய வருண்குமார் ஐபிஎஸ்னுடைய ஒத்துழைப்பு காரணமாகத்தான் இந்த ஆடியோலாம் வருது. இப்படி ஒரு விளம்பர பிரியரா முதல்வர் இதை ஏன் கண்டுக்கல? காவல்துறை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம முதலமைச்சர் இதெல்லாம் தடுத்து நிறுத்தணுமா இல்லையா? ரெண்டு பேருக்கு இடையில வாக்கி டாக்ஸில பேசிக்கிறாங்க. அதை ரெக்கார்ட் பண்ணி அந்த ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ் ஆனது மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் சரி சோசியல் மீடியாவிலும் உலா வருதுன்னா அது யாரா இருக்கும்? இப்படிலாம் பரப்புனது எல்லா மீடியாவும் ஒரே தருணத்தில் இந்த வாய்ஸ் ரெக்கார்டை போடுறாங்கன்னா யார் கொடுத்துருப்பாங்க ஊடகத்துக்கு? வருண்குமார் ஐபிஎஸ் தானே. இந்த மாதிரி ஒரு விளம்பர பிரியர் வேலை செய்வாரா? முதல்வர் வந்து இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, திமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளம் முழுவதும் நம்ம முதலமைச்சர் அவர்கள் வேந்தராகிவிட்டார், இனி பல்கலைக்கழகத்துக்கு நம்ம முதல்வர் தான் வேந்தரு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசியிருந்தாங்க. 10 மசோதாவுக்கு உச்சநீதிமன்றமானது அனுமதி அளித்து விட்டது. இனி ஆளுநர் அவர்கள் பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர் கிடையாது, இனி துணைவேந்தர்களை நம்ம முதல்வரே வேந்தராயிருந்து நியமிக்க போறாரு. கல்வி மாநில பட்டியலுக்கு வந்தாச்சு. இந்தியா முழுவதும் வரலாற்று முக்கியத்துவம் வாழ்ந்த ஒரு தீர்ப்பை முதல்வர் பெற்றுவிட்டார் அப்படின்னு கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த தருணத்துல நம்ம முதல்வர் பற்றியான உண்மை செய்தியோ அல்லது பொய் செய்தியோ ஒரு செய்தி உலா வருகிறது. இந்த செய்தி எல்லாரிடத்திலும் போய் சேரக்கூடாது என்பதற்காக கூட ஊடகமானது திசை திருப்பலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் 10ஆம் வகுப்பு படிக்கின்ற பொழுது இறுதி ஆண்டு பொது தேர்வில் வந்து அவர் தமிழில் 22 மார்க் பெற்றிருக்கின்றாராம். ஸோ தமிழில் கூட தேர்ச்சி பெறாத ஒருத்தர் பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளத்தில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாத முதல்வர் வேந்தரா என்று சொல்லிட்டு அதிமுகவிலிருந்து முதலமைச்சர் வேந்தராகனதுக்கு எதிராக யாரெல்லாம் குரல் கொடுப்பாங்களோ அப்படி எதிர்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் முதல்வருடைய மார்க் ஷீட்டை சமூக வலைத்தளத்தில் பரப்பி 10வது பாஸ் செய்யாதவங்க கூட பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வேந்தரா? அப்போ பாடத்திட்டம்லாம் எப்படிரா இருக்கும்? கலைஞர் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி பாடத்திட்டம் வந்துருமோ பல்கலைக்கழகத்தில்? அப்படி இல்லைன்னா கலைஞர் பற்றியான பாடங்கள் ஒட்டுமொத்த கல்லூரி மாணவர்களுக்கும் பாடமாக வைக்கப்படுமோ? வேந்தரா வந்துட்டாரே அப்படின்னு சந்தேகப்படுகின்ற அளவுக்கு நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்களோட கேட்டாரு. இன்னைக்கு 10வது பாஸ் கூட செய்யாத நம்ம முதல்வர் வேந்தரா, பல்கலைக்கழகங்கள் உருப்பட்ட மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முதல்வர் பாஸ் செய்யாததை ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கூட திசை திருப்பலாம். அப்படி இல்லையா, மா சுப்பிரமணியன் அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் மீது ஒரு புகார் எழுந்திருக்கிறது. அவர் தென்காசியில் ஒரு விழாவில் கலந்து கொள்ள போறாராம். அது அரசு விழாவாம். அந்த விழாவை பிரம்மாண்டமாக செய்யணுமா, அதற்காக காசு கலெக்ஷன் பண்ண சொன்னாங்களாம். ஆனால் அது ஒரு பல்கலைக்கழக விழாவாக இருப்பதனால அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்களால் 10,000 ரூபாய் ஒவ்வொரு பேராசிரியரும் கலெக்ஷன் பண்ணணுமா? எங்கடா போகிறது பணம்? இவங்க விழா முன்னேற்பாடு செய்வதும் பணத்தை கலெக்ஷன் பண்ண சொல்வதும் யாரால முடியுது? நாம் என்ன வருவாய்த்துறையில் வேலை பார்க்குறோம்? ஏதாவது லஞ்சம் வாங்குறதுக்கு கூட தான் 10,000 என்பது எப்படி முடியும்? மாணவர்கிட்ட கேட்க முடியுமா? இல்லை புதுசாக போஸ்டிங் போட்டிருக்காங்களே அவங்ககிட்ட கேளுங்கள்லாம் கூட சொல்கிறாங்க. எவன் கொடுப்பான்? நம்ம பணத்தில் அரசு விழாவா இல்லை அமைச்சர் வருகின்ற விழாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராசிரியர் ஆதங்கமாக பேசின ஆடியோவானது ஒரு 4 நாளாக சுற்றிக்கிட்டே இருந்தது. விழா வந்து இன்னைக்கு தான், ஆனால் திடீர்னு விழாவை ரத்து பண்ணி போட்டாங்க. ஸோ திமுகவினரை பொறுத்த வரைக்கும் எங்கே விழா நடந்தாலும் சரி கலெக்ஷனில் இறங்குறாங்க, அமைச்சர் பேரை சொல்லி கலெக்ஷனில் கல்லா கட்டுறாங்க அப்படின்ற விஷயமானது இன்னைக்கு தமிழக மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்குது. அதனால தான் மா சுப்பிரமணியம் அவர்கள் கலந்து கொள்கின்ற விழாவை ரத்து பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏப்பா விழாவை ரத்து பண்ணிவிட்டீங்க, ஆனால் கலெக்ஷன் பண்ணீங்களே காசு, அது என்னாச்சு, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். மொத்தத்தில் நிர்வாகம் என்பது தலைகீழாக மாறி கிடக்கிறது. தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் என்ற நிலையில போயிருக்கிறது தமிழகத்தில் ஆட்சி நிர்வாகம். ஸோ இப்படி இருக்கின்ற தருணத்தில் உள்ளதை உள்ளபடி ஊடகம் பேச முடியுமா? அதனால் ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காதா, திசை திருப்பலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஊடகங்களுக்கு மத்தியில் நம்முடைய டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கின்றார். அப்படி பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற பொழுது இத்தனை நாளும் சொல்லாத ஒரு விடயத்தை சொல்றாரு. நான் இனிமே பாமகவுடைய தலைவராக இருக்க போறேன், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செயல் தலைவராக இருக்க போகின்றார். இத்தனை நாளும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தானே தலைவராக இருந்தார். இன்னைக்கு அவரை செயல் தலைவராக அவருடைய ஏற்கனவே இருந்த பதவியை பறித்து புதிய பதவி தருகின்றேன். கடந்த காலங்களில் கலைஞர் அவர்கள் ஆக்டிவாக இருக்கின்ற போது நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் எப்படி செயல் தலைவராக இருந்து திமுக கட்சியை எல்லா மட்டத்திலும் கொண்டு போய் சேர்த்தாரோ அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இனி கட்சிக்காக தீவிரமாக செயல்படுவார். அடுத்து நாம நடத்த போகின்ற மாநாட்டுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் எல்லா வேலைகளையும் பார்ப்பாரு. செயல் தலைவராக இருந்து கட்சியை வளர்க்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நான் தலைவராக இருக்க போறேன், ஏற்கனவே நிறுவன தலைவராக இருந்தேன், இப்ப தலைவராக இருக்க போறேன் என்று அறிவிச்சார் பாருங்க. இதுவே வந்து ஒரு முரண்பாடு தான். உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சியானது உருவாக்குகின்ற பொழுது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தினாரு. நானோ என் குடும்பமோ அரசியலுக்கு வரமாட்டோம், அப்படியே அரசியலுக்கு வந்தாலும் கூட பதவிக்கு வரமாட்டோம், அப்படியே பதவிக்கு வந்தாலும் கூட நாங்க அரசாட்சியில பங்கெடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். அப்படி ஏதாவது நடந்ததுன்னா ஜாட்டியால அடிங்க அப்படின்னு சொன்னார். ஆனா கொஞ்ச நாளைக்கு பிறகு யாரையெல்லாம் பாமக நம்பிச்சோ அப்படி நம்பினவங்கெல்லாம் வந்து பதவி சுகத்தை அனுபவித்து விட்டு பாமகவுக்கு துரோகம் பண்ணிவிட்டு மாற்று கட்சிக்கு ஓடி போயிட்டாங்க.
பாமகவில் ஒருத்தர் தலைவராக்கனா அவர் தலைவராக நீடிப்பது கிடையாது. பதவி பெற்று நல்லா பப்ளிசிட்டி ஆன பிறகு வேற கட்சிக்கு போயிடுறாங்க. அதே மாதிரி அமைச்சராக்குறாங்க, அமைச்சராக இருக்கிற வரைக்கும் இருக்கிறாங்க, அது முடிஞ்ச பிறகு வேற ஒரு கட்சிக்கு போடுறாங்க. அதனால பாமகவில் நம்பிக்கைக்குரியவங்க யாரும் கிடையாது. அதனால அடுத்த முறை அமைச்சராக்குவது வேற ஒருத்தர் இருக்க தேவையில்லை, ஏன் நம்ம மகனாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அமைச்சராக்கினாரு. 36 வயதில் அன்புமணி ராமதாஸை. அன்புமணி ராமதாஸை வந்து அமைச்சரான பிறகு ஒரு விமர்சனம் வந்தது. என்னடா அது, டாக்டர் ராமதாஸ் எங்கள் குடும்பத்திலேருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க, ஆனால் அமைச்சராகிட்டாரு, இப்போ அவரை எதனால் அடிக்கிறது? அன்புமணி ராமதாஸுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்கிறது? 36 வயசு தான் ஆகுது, இளைஞராக இருக்காரு, அவர் அமைச்சராக செயல்படுவாரா? அதுலேயும் கேபினெட் அந்தஸ்து வாங்கி கொடுத்துருக்காரு, அதுலேயும் முக்கியமாக மருத்துவத்துறையில் அவரை வந்து போட்டிருக்காங்களே, இது என்ன ஒத்து வருமா அப்படின்னு எல்லாம் சந்தேக கண்ணோடன் பார்க்கின்ற பொழுது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இளைஞராகவே இருந்தாலும் சிறப்பாக செயல்பட்டாருங்க. 108 கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, புகையிலை பொருட்கள் தடையாக இருந்தாலும் சரி, FSSA என்ற உணவு பாதுகாப்புத்துறையும் கொண்டு வந்தாருங்க. இன்றைக்கி எல்லா இடத்துலையும் போய் உணவு தரமாக இருக்கிறதா பாதுகாப்பாக இருக்கிறதா என்று செக் பண்ணுறாங்க இல்லையா, அதையெல்லாம் இவர் தான் கொண்டு வந்தாருங்க. அதே மாதிரி பன்னாட்டு குளிர்பானத்தில் பூச்சிக்கொல்லி மருந்து இருக்குது என்ற விஷயத்தை முதல் முதலாக ஆய்வு செய்து சொன்னவரும் அன்புமணி ராமதாஸ் தானுங்க. இப்படி சிறப்பாக செயல்பட்டார், பல திட்டங்களையும் கொண்டு வந்தார். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக செயல்பட்டார். அவருடைய சிறப்பான செயல்பாடு காரணமாக டாக்டர் ராமதாஸையும் தாண்டி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டார்னு சொல்லணும். மக்களிடையே வந்து கவனம் பெற்றார், கட்சி தொண்டர்களிடத்திலையும் கவனம் பெற்றார். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொண்டு வந்தது சரியான விடயம்தான் என்று எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. குடும்பத்திலிருந்து வந்ததுனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணெல்லாம் மறைஞ்சு போச்சு. ஆனால் திடீர்னு இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பதவியை பறித்துவிட்டு நானே இனிமே தலைவராயிருப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமக இடத்தை விட்டு கொடுத்து விட்டாரு. அசத்திய பாஜக, அசுர வளர்ச்சி அடைந்த நம்முடைய அண்ணாமலை, இதுதாங்க பாமக இடம் பறி போனதுக்கான காரணமே. ஏன்னா எப்போதும் தமிழக அரசியல் களத்தில் முதல்ல அதிமுக, ரெண்டாவது திமுக, மூணாவது பாமக, நாலாவது விசிக, அஞ்சாவது காங்கிரஸ், ஆறாவது தான் மற்ற கட்சிகள் இருக்கும், குறிப்பாக பாஜக இருக்கும். ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு அரசியல் களத்தில் பாஜக தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருந்தது. அது நகராட்சி தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா தன் தலைமையில் ஒரு கூட்டணி போட்டுச்சு. அண்ணாமலை அந்த அளவுக்கு கட்சியை முன்னிலைக்கு கொண்டு வந்தார், தன்னையும் முன்னிலைப்படுத்திக்கிட்டார். அண்ணாமலையும் அசுர வளர்ச்சி அடைஞ்சார், அதே மாதிரி பாஜகவும் வளர்ச்சி அடைய வச்சார். தன் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்குகின்ற அளவுக்கு வந்து பாஜக கொண்டு போயிருக்கின்றார். ஏம்பா 2014 வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி உருவாச்சுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா, பாஜக தலைமையில் கூட்டணி உருவாகல, அது வந்து மக்கள் நல கூட்டணி என்று சொல்லிவிட்டு கேப்டன் தலைமையில் ஒரு கூட்டணி உருவாச்சு.
ஆனால் அண்ணாமலை வந்த பிறகுதான் பாஜக வளர்ச்சியும் அண்ணாமலை வளர்ச்சியும் அபரிமிதமாக இருந்தது. அதனால மூன்றாம் இடத்தில் எப்போதும் இருந்த பாமக திடீரென நான்காம் இடம் தள்ளப்பட்டு மூன்றாம் இடத்துல பாஜக வந்தது. வெறுமனே பேச்சில் மட்டும் இல்லாம வளர்ச்சியிலும் காட்டினாங்க. வாக்கு வங்கியும் 10% பாஜக பெற்று காட்டுச்சு கூட்டணியில. ஸோ அதனால பாமக தன்னுடைய இடத்தை பறி கொடுத்ததுக்கு அன்புமணி ராமதாஸ் தான் காரணம். அவங்க அதிமுகவுடன் இருந்திருந்தாங்கன்னா பாஜக இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காது. என்டிஏ கூட்டணியில இருக்கிறோம் என்பதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பாமக தன்னுடைய இடத்தை விட்டு கொடுத்துருக்கணுமா? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அண்ணாமலை சொன்ன கேட்டு ஆடுறதுனால தான் இன்னைக்கு பாஜக வளர்ந்து போச்சு, அண்ணாமலை வளர்ச்சி அடைஞ்சிட்டாரு. ஆனால் இன்னைக்கு அன்புமணியும் பாமகவும் எங்கோ போச்சு. இந்த மாதிரி இடத்தை விட்டு கொடுத்த அன்புமணி ராமதாஸ் இனிமே வந்து தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அண்ணாமலையுடைய அசுர வளர்ச்சியும் அசத்திய பாஜகவும் பின்னுக்கு தள்ளுறான் பாரு, நான் தலைவர் பொறுப்பு ஏற்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் பொறுப்பு ஏற்றிருக்கின்றார் என்று சொல்றாங்க. ரெண்டாவது காரணமும் அதே தான். இனிமே பாஜக கூட்டணியில நாம சேர போறதில்ல, அதிமுக கூட்டணியில தான் நாம இருப்போம். அந்த அதிமுக கூட்டணியில பாஜக வந்து சேரட்டும், நாம அதிமுகவுடன் இணைந்திருப்போம், அதிமுகவுடன் பாஜக இணைந்திருக்கட்டும், அதிமுக பாமக பாஜக என்ற கூட்டணி வரிசையில மூன்றாம் இடம் போட்டோம் அப்படின்றதுக்காக இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் இருந்தாருன்னா மீண்டும் என்டிஏ கூட்டணி என்று சொல்லிக்கிட்டு பாஜகவையே தூக்கி பிடிப்பாரு, அதனுடைய வளர்ச்சிக்கு மறைமுக உதவுவாரு. அதனால அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைவர் பதவியை பறித்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்கப்பா. இரண்டாவது, அன்புமணி ராமதாசுடைய அக்கா மகன் முகுந்தன் அவர்களை இளைஞரணி செயலாளராக தலைவராக போட்டது அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பிடிக்கல. அவரை எடுத்துவிட வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்தாரு. இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல. நீ நான் சொல்றவரை வந்து பதவிக்கு போடாததுனால நான் தலைவராக இருக்க மாட்டேன் என்று அன்புமணி ராமதாஸ் சொல்லிட்டாரு. அதனால நீ தலைவராக இல்லைன்னா போய, நானே தலைவராக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முகுந்தன் இளைஞரணி தலைவர் பதவியில் தொடர்வதனால ரெண்டு பேருக்கும் சண்டை. அதனால தான் இந்த பிரச்சனையை தலை தூக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவதாக என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்க்கும் பொழுது பாமகவுடைய உயிர் கொள்கையே வந்து வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு. ஆனா அந்த உயிர் கொள்கையை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சரியா எடுத்துக்கிட்டு போல. அதனால தேர்தல் நெருக்கத்துல இந்த பிரச்சனையை முன்னிறுத்தி போராட்டங்கள் செஞ்சிருக்கணும், திமுக அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுத்திருக்க வேண்டும். இரண்டாவது, 4 ஆண்டு காலத்துல வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை எப்படியாவது போராட்டத்தின் மூலமாக பெற்றுக் கொடுப்பார் நம்ம அன்புமணி ராமதாஸ், அதன் மூலமாக வன்னியர் மக்களுடைய பெரும்பான்மை வாக்கை பெறலாம் என்று பார்க்கின்ற பொழுது வன்னியர் மக்களுடைய வாக்குகளை அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் போகின்ற மாதிரி இவருடைய செயல்பாடுகள் மெத்தனமா இருக்கிறது. எதிர்பார்த்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை. அதனால பாமகவுடைய உயிர் கொள்கை இடஒதுக்கீடு, அதை மீண்டும் நானே கையில் எடுக்கிறேன், அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு திறன் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு இனிமே கூட்டணி, கட்சியினுடைய செயல்பாடுகள், கட்சி வளர்ச்சி, யாரை எங்கே போஸ்டிங் போகணும் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், அதை செயல்படுத்துகிற இடத்துல அன்புமணி ராமதாஸ் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு அன்புமணி ராமதாசனுடைய பதவியை பறிச்சு விட்டு செயல் தலைவராக மட்டும் இரியா, முடிவில் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டாராம். இரண்டாவது, இன்னைக்கு அமித்ஷா வருகின்றார். இன்னைக்கு தலைவராக அன்புமணி ராமதாஸ் இருந்தால் அமித்ஷா கிட்ட போய் சரணடைந்து விடுவார். அமித்ஷா சொல்றதை கேட்டுக்கிட்டு ஆமாம் போட்டுட்டு வந்துடுவாரு. ஆனால் அவர் தலைவராக இருக்கக்கூடாது. நாம தலைவராக இருந்தா நம்மளை தேடி அமித்ஷா வருவார். அப்படி வருகின்ற போது கூட்டணி தொடர்பாக நாம பேசிக்கும், நம்முடைய நலனும் நம்முடைய கட்சி நலனும் நாம தமிழகத்தில் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் எடுத்து சொல்லுவோம். இன்னைக்கு பாமக தன்னுடைய இடத்தை இழந்து பாஜக, விசிக, அதற்கு பிறகு பாமக என்ற நிலைக்கு கொண்டு போய் இருக்கின்ற அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அமித்ஷாவுடன் இணைந்தார்னா காங்கிரஸுக்கு அடுத்து கொண்டு போய் விட்டுருவாரு. ஸோ நோட்டாவுடன் சேர்த்து விட்டுருவாங்க பாமகவை. வட மாவட்டங்களில் நமக்கென இருந்த கணிசமான வாக்கு வங்கியை தக்க வைக்க வேண்டும் என்றால் நாம் மூன்றாவது நிலை வரணும். அதனால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை மீட்டெடுக்க வேண்டும், போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட வேண்டும். அதனால் இளைஞர்களை ஒருங்கிணைப்பதற்காக மீண்டும் நானே தலைவராக இருக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. ஸோ இன்னைக்கு ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கட்சியை வளர்ப்பதோ வழிநடத்தி செல்வதோ திறன் கிடையாது. அதனால தான் தலைவர் பதவியில் இருந்து அவருடைய பதவியை பிடுங்கி டீக்ரேட் பண்ணியிருக்காங்க. யார் ஒருத்தரை தலைவராக்குறாங்களோ தலைவராக்கின பிறகு அவருடைய பதவியை பறித்து விட்டு வேறொரு பதவிக்கு அனுப்புவது பாமக போன்ற கட்சியில் என்னைக்கும் நடந்தது கிடையாது. அதிமுக, திமுக போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சியிலும் அப்படி நடந்ததே கிடையாது. தேசிய கட்சிகளில் நடக்கும், ஆனால் மாநில கட்சிகள் அப்படி நடந்ததே கிடையாது. முதன்முறையாக இப்படி நடந்திருக்கிறது. ஸோ மொத்தத்தில் அன்புமணி ராமதாசனுடைய செயல்பாடுகள் டாக்டர் ராமதாஸுக்கு திருப்தி இல்லை. அவருடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வேகம் இல்லை, அதை வேகப்படுத்துவதற்காக அவரே எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக வளர்ச்சி பாமகவை வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்குது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அண்ணாமலையினுடைய ஆக்ரோஷமான அரசியல் அவரை அசுர வளர்ச்சி அடைய செய்திருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு? அண்ணாமலையுடைய வளர்ச்சிக்கு காரணம் டெல்லியில் அவங்க ஆட்சி இருக்குதுங்க, மத்தியில் ஆட்சியில் இருக்கின்ற போது அவங்க துணிச்சலாக களமாடுகின்றாருங்க, அவங்களுடன் ஒப்பிட்டு நம்ம பற்றி பேசலாமா அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. ஆனால் அரசியல் பின்புலமே இல்லாமல் வந்து அரசியல் களத்தில் அசுர வளர்ச்சி அடைந்த அண்ணாமலைக்கு டப்பு கொடுக்க உன்னால் முடியலன்னா நீ ஏன் தலைவராக இருக்கிற பாயா? எத்தனை ஆண்டு காலம் உன்னை நான் அரசியல் தலைவராக வளர்த்து தலைவனாக்கி அமைச்சராக்கி எம்பி ஆக்கி பல தலங்களுக்கெல்லாம் கொண்டு போய் விட்டேன். அண்ணாமலை கிட்ட போய் இடத்தை ஏந்துட்டு வந்துட்டியே அப்படின்றது ராமதாஸ் அவருடைய வருத்தமாக இருக்குது. இப்போ ராமதாஸ் அவர்கள் பாமகவை மீண்டும் மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வருவாரா? வளர்ந்து விட்ட பாஜக விழுந்து விடுமா? அண்ணாமலை தலைவராக இருந்தால் அசுர வளர்ச்சி அடைந்தானே மீண்டும், ஆனால் அண்ணாமலை தலைவராக தொடருவாரா? அமித்ஷா வந்திருக்கின்றாரே, உங்க கருத்துன்னு சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.